இது வெள்ளை பசலை, இது சிவப்பு பசலை, கொடி பசலை கீரை. இன்னும் கொஞ்சம் அங்கே இருக்க பறிச்சுக்கலாம். இங்கே பாருங்க, இது சிவப்பு பசலை, பச்சை பசலை, ரெண்டும் ஒரே இடத்துல முடிச்சு வந்துருக்கு. எல்லாம் இந்த கம்போஸ்ட்டு கொடி ஓடி அதை நம்ம தனியாக எடுக்காமல் அப்படியே கம்போஸ்டில் போட்டோம். அந்த விதைங்க வந்த அந்த கிளையை அது இந்த அளவுக்கு கீரையாக நம்மளுக்கு இப்போ கிடைக்கிது. செம்மையாக இருக்குங்க, செம்மையாக இருக்கு பாருங்க. இவ்வளோ கீரை கிடச்சிருக்கு பாருங்க. காசுக்கு கிடைக்காது இந்த இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக ஒரு கீரை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.